வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழ் பார்த்தால் பசி தீரும்னு ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தில் ஒரு பாடல், கவியரசர் கண்ணதாசன் எழுதிய பாடல். அது வந்து டி.எம். சௌந்தரராஜனும் பி. சுசீலா அவர்களும் பாடின பாடல். இந்த பாடல் இது என்னென்னா, இந்த பாடலில் கேள்வி தான், நிறைய கேள்விகள் தான். அதாவது என்ன கேட்டிங்கன்னா, கேள்விகள் கூட கிடையாது, பட்டிமன்ற பாடல்னு சொல்லலாம். இந்த பாடலை ஒவ்வொரு வரியும் பட்டிமன்றம் தான். நம்ம ஒரே வரியில் வந்து ரெண்டு தலைப்பு இருக்கும், ஒவ்வொரு வரியிலையும் ரெண்டு ரெண்டு தலைப்பு, இதுவா அதுவான்னு கேள்வி. அந்த ரெண்டையுமே நம்ம வந்து வாதாடி வாதாடி தான் தெளிய முடியும். அவ்வளவு வந்து அது வந்து சிறந்த பட்டிமன்ற கேள்வின்னு தான் சொல்லணும். அதில் வந்து இன்னொன்று கடைசியில் மட்டும் ஒரு இடத்துல வரும். அதில் மட்டும்தான் அவங்க ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. பி. சுசீலாம்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, சரோஜாதேவிக்காக குரல் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு சிவாஜி கணேசனுக்காக டிஎம்எஸ் குரல் கொடுத்துருப்பார். அவர் வந்து ஒரு இடத்துல பதில் சொல்லுவார். அது கூட கேள்வியாக தான் சொல்லி முன் வைப்பார். மற்றபடி எல்லாமே கேள்விகள் தான். இது வந்து ஒரு பட்டிமன்ற பாடல்னு சொல்லலாம். கொடியசைந்ததும் அப்படின்னு கேட்டோன்னே பி. சுசீலாம்மா கேட்டவுடனே அவர் டிஎம்எஸ் ம் அப்படின்றாரு. காற்று வந்ததா ம் அப்படின்றாரு. காற்று வந்ததும் ம் கொடியசைந்ததா அப்படின்னு. அதே மாதிரி இவர் வந்து நிலவு வந்ததும் அப்படின்னு அதே மாதிரி அவங்க ம் ம் அப்படின்னு ஒவ்வொரு கேள்விக்கும் இடைமறித்து ஒரு அப்படியா இப்படியா அப்படின்னு பேசுகிற மாதிரி ஒரு ஹம்மிங் மாதிரியெல்லாம் கொடுத்து நல்லாயிருக்கும். நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததால் நிலவு வந்ததா. இரவில் பூக்கிற மலர் மட்டும் எப்போவுமே நிலவு பார்த்து தான் பூக்கும்னு சொல்லுவாங்க, இருட்டில் தான் பூக்கும். அதனால் அமாவாசை அன்றைக்கும் பூக்கத்தான் செய்யுது. அதனால் எது எந்த பதில் சொல்கிறது? கொடி அசைஞ்சப்பெல்லாம் காற்று வரும், காற்று வர்றப்பெல்லாம் கொடி அசையும். ரெண்டில் எது உண்மைன்னு சொல்கிறது? ரெண்டுமே உண்மைதான். அது ரொம்ப ஏதாவது ரொம்ப ஆழமாக சிந்திச்சு இதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லலாம். அந்த மாதிரியான பதிலே சொல்ல முடியாத கேள்விகள் தான் இதில் இருக்கும். அதே மாதிரி அடுத்து இதில் வந்து கிட்டார், அவங்க வந்து அழகான கிட்டார், ஃப்ளூட், வயலின் எல்லாம் வரும். அந்த காற்று வந்ததா, அந்த காற்று வந்ததாவ ஒரு தென்றல் மாதிரி, தென்றல் எப்படி அசைஞ்சா அப்படி இருக்குமோ அப்படி மெல்லமாக உச்சரிச்சிருப்பாங்க பி. சுசீலாம்மா, அவ்வளோ அழகாக உச்சரிச்சிருப்பாங்க. அப்புறம் பாட வந்ததால் தாளம் வந்ததா, தாளம் வந்ததால் பாடல் வந்ததா. அதாவது பாடல்களில் வந்து ஒரு சில இடத்துல சமத்துன்னு சொல்லுவாங்க. சமத்துன்னா தாளம் எல்லாமே பாட்டு எடுப்பாங்க, தாளம்லாம் கொடுக்காம அப்படியே டைரெக்டாக பாட்டிலேருந்து எடுப்பாங்க. அதை வந்து சமத்துன்னு சொல்லுவாங்க, சமத்தில் எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதீத எடுப்புன்னுவாங்க. அதீத எடுப்பில் தாளம் இல்லாமல் பாடல் வரும். தாளம் இல்லாமே பாடல் பாடிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி இருந்து தான் அப்புறம் தாளத்தெல்லாம் எடுப்பாங்க. அது வந்து அதீத எடுப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாளம் இல்லாமலும் பாடல் வரும், பாடல் இல்லாமல் தாளம் வரும், இதுவும் உண்டு. அதுவும் ரெண்டுக்கும் எந்த பதில் சொல்கிறது நமக்கு தெரியல, ஏன்னா ரெண்டுமே உண்டு. அது மாதிரி அதே மாதிரி பாவம் வந்ததால் ராகம் வந்ததா, ராகம் வந்ததால் பாவம் வந்ததானா என்ன கேட்டால் பாவத்துக்கு ஏற்ற ராகம் தான் அமைச்சிருப்பாங்க. இப்போ இரக்கம், கருணை, காதல், கோபம், அமைதி இப்படியெல்லாம் இருக்குது இல்லையா? அந்தந்த உணர்வுகளுக்கு ஏற்ற பாடல்கள் வச்சுருக்கிறதுனால பாவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ராகம்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒன்று ஒன்றுமே கேள்வி கேட்டு தெரியணும் அழகாக. அப்புறம் கண் திறந்ததும் காட்சி வந்ததா, காட்சி வந்ததும் கண் திறந்ததா. அப்புறம் இவர் வந்து கேட்பார், பருவம் வந்ததால் ஆசை வந்ததா, ஆசை வந்ததால் பருவம் வந்ததான்னு அவர் கேட்பார். இப்படி பாடல் போயிட்டே இருக்கும். திருப்பி ஃப்ளூட், மேண்டலின், கிட்டார் எல்லாம் பிரமாதமான வயலின் எல்லாமே ரொம்ப அழகாக வரும். அதனால் அப்புறம் கடைசியில் பிஎஸ்எம்மா பாடுவாங்க, வார்த்தை வந்ததும் வாய் திறந்ததா, வாய் திறந்ததும் வார்த்தை வந்ததா அப்படின்னு. இவர் சொல்வார், பெண்மை என்பதால் நாணம் வந்ததா, நாணம் வந்ததால் பெண்மை ஆனதா அப்படின்னு அவர் கேட்பார். இதெல்லாம் கேட்டு முடித்த உடனே கடைசியில் ஒரு கன்க்ளூஷன் வராங்க. ஒரு பாடல் முடியணும் இல்லையா, அப்போ முடியும் போது இன்னும் கேள்வி தொடர்ந்துக்கிட்டு போயிட்டே இருந்தால் எப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பதிலை முன்வைக்கிறாங்க. அந்த ஒரு வரியில தான் பதில். ஓடி வந்ததும் தேடி வந்ததும் பாடி வந்ததும் பார்க்க வந்ததும், அவ்வளோதான். இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான், பதில் மாதிரி தான் இருக்குது, இது கேள்வியெல்லாம் கிடையாது. அதையும் அவர் ஒரு கேள்வியாக கேட்குறாரு. அதாவது நம்ம இது வரைக்கும் நான் வந்து ஓடி வந்து பார்த்தேன், தேடி வந்து பார்த்தேன், பாடி வந்து பார்த்தேன், பார்க்க வந்தேன், இது வந்து அப்படின்னு அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. இதெல்லாம் என்னது அப்படின்னு அவங்க கேட்குற மாதிரி அதில் ஒரு கேள்வி தொக்கி நிற்கிது. அதுக்கு அவர் சொல்வார், காதல் என்பதா பாசம் என்பதா. அதாவது ஓடி வந்தது காதல் என்பதா, தேடி வந்தது பாசம் என்பதா, பாடி வந்தது வந்து கருணை என்பதா. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு கால் வந்து மாற்றுத்திறனாளி, அவர் ஒரு கால் ஒரு மாதிரி அடிபட்டிருக்கும் போரில். அப்போது அதுக்காக என் மேலே கருணையாக இருக்கே இல்லை காதலாக இருக்கேன்னு அவர் கேட்குறாரு. அப்போது பார்க்க வந்ததுன்னும் போது உரிமையாக என்னை பார்க்க வந்தியா அப்படி அவங்க ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் சொன்னோன்னே அதையும் இவர் கேள்வியாக்கி காதல் என்பதா, பாசம் என்பதா, கருணை என்பதா, உரிமை என்பதான்னு திருப்பி வழக்கப்படி கேள்வி கேட்டு முடிக்கிறாரு. ரொம்ப அழகான ஒரு பாடல் இல்லையா? இப்படி ஒரு கான்செப்டை சிந்திக்கிறதுக்கே ஒரு தனி ஒரு கற்பனை வளம் வேணும். ஒரு கேள்வியிலே கேட்குற மாதிரி, கேள்வியிலே சொல்கிற மாதிரி, பட்டிமன்ற மாதிரி, இந்த மாதிரி எழுதலாம், இந்த மாதிரி மெட்டு போடலாம் அப்படின்னு நினச்சது ஒரு அழகான ஒரு விஷயம். ரொம்ப அழகான ஒரு பாடல். இந்த பாடலை பார்த்தால் பசி தீரும் படத்தில் கவியரசர் எழுதிய பாடல், டிஎம்எஸ் அவர்களும் பி.சுசீலா அவர்களும் பாடியிருப்பாங்க. ரொம்ப அருமையான பாடல், கேளுங்க, ரசிங்க. நன்றி.